ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ஹெர்பல் காஃப் சிரப் எப்படி தயார் பண்ணோம் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு மழைக்காலம் வரப்போகுது. ஸோ வந்து நிறைய பேருக்கு சளியெலாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம காஃப் சிரப் வீட்லேயே ஹெர்பலாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் காட்டமாக இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ எப்படி நம்ம வந்து காஃப் சிரப் காஃப் வரும்போது நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சிரப்பையும் நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லை மூணு வேளை நம்ம வந்து குடிச்சிக்கலாம் இதை. சரி, இது தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு துளசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தூதுவளை ஒரு கைப்பிடி, ஒரு லெமன், அதுக்கப்புறம் ஓமவல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு வந்து ஒரு துண்டு, இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதிமதுரம் ரெண்டு துண்டு, சித்திரத்தை. இந்த அதிமதுரமும் சித்திரத்தையும் இந்த மாதிரி தான் இருக்கும். இது உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்கும். சித்திரத்தை வந்து இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இஞ்சி மாதிரி இருக்கும். இது ரெண்டும் நீங்கள் பவுடராகவே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் வந்து நமக்கு திரிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் சுக்கு, அதிமதுரம், சித்திரத்தை இது மூணு மட்டும் பொடியாக நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அது தவிர நம்ம வந்து திப்பிலி யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மிளகு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் தான் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். இஞ்சி வந்து தோல் சீவிக்கோங்க. தோல் சீவிட்டு அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து கட் பண்ணி மிக்சியில் போட்டுக்கோங்க. இஞ்சியில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம ஜூஸ் மாதிரி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு டம்ளர் வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலாம். இதை வந்து ஃபில்டர் பண்ணி இஞ்சி சாராக எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி சாறு வந்து ஒரு டம்ளர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் தான் நம்ம மிச்சதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நம்ம காய்ச்ச போகிறோம். அதனால் நீங்கள் வச்சுருக்க ஓமவல்லி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதையும் நம்ம அரைக்க போகிறோம். ஆனால் வந்து திக்காக அரைக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மட்டும் சாறு வர மாதிரி. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதுலேருந்து சாறு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தூதுவளையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க தனியாக. நெக்ஸ்ட்டு துளசியையும் அதே மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து தூதுவளை, துளசி, அதுக்கப்புறம் ஓமவல்லி எல்லாத்தோட சாறையும் எடுத்துட்டோம். நடுவில் வந்து இஞ்சி சாறும் எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி சாறு வந்து எடுத்தோன்னே கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அடியில் வந்து அந்த கால்சியம்லாம் செட்டில் ஆகிடும். அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இப்போ நம்ம அதை தெளிவாக எடுத்துருவோம்.
இன்னொரு ஒரு கிண்ணத்துக்கு நீங்கள் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த கண்ணாடி கிளாஸில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒயிட் கலராக செட்டில் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் நேரம் செட்டிலிங் டைம் விடுறோம். இப்போ வந்து சித்திரத்தை, அதிமதுரம், சுக்கு மட்டும் நீங்கள் பவுடராக வாங்கிக்கோங்க. மிச்சதெல்லாம் கூட நம்ம திரிச்சிக்கலாம், ஈஸியாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி, அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் நம்ம திரிச்சிக்கலாம். என்னென்ன சாறு எடுக்கணுமோ அதை நம்ம எடுத்து ரெடியாக வச்சுட்டோம். அடுத்து வந்து நம்ம இந்த பிளேட்டில் இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து பனங்கல்கண்டையும் நம்ம வந்து காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். பனங்கல்கண்டு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும் ஐம்பது கிராம் இஞ்சிக்கு. இப்போது இது கூட வந்து கொஞ்சோண்டு தைமும் சேர்த்துக்கலாம். தைம்னா ஓமம். ஓமம் தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கடாயை வச்சுக்கோங்க அடுப்பில். அதுக்கப்புறம் இஞ்சி சாறை ஆட் பண்ணிக்கோங்க அதில். அடுத்து தூதுவளை சாறு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து துளசி சாறு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஓமவல்லி சாறு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா அந்த பவுடர், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் வந்து நம்ம அரைக்கும் போதே அந்த விக்ஸு ஸ்மெல் வரும், அது நீங்களே வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த காஃப் சிரப் வாடை அந்த இது வரும். ஸோ இதை வந்து காய்ச்சிக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து சுண்டுனோன்னே நீங்கள் வடிகட்டி வச்சுருக்க பனங்கல்கண்டு சிரப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இப்போ நல்லா சுண்டிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் சிரப் மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ அந்த டைம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிரப் நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு ஹாஃப் லெமன் நம்ம பிழிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஹெர்பல் காஃப் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விடணும் அப்படின்னாலும் நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் வந்து காலையில், மத்தியானம், ராத்திரி அப்படின்னு இருமல் வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். சின்ன பசங்க அப்படின்னா அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். பெரியவங்க அப்படின்னாலும் குடிக்கலாம். ஆனால் வந்து அளவு இந்த இப்போது இந்த ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம் காலையில், மத்தியானம், ராத்திரி அப்படின்னு. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து நீங்கள் செய்யும்போது கம்மியான அளவில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நிறையா செஞ்சுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.